அடுத்ததாக சிறப்புரையாற்ற நமது குமரி கண்ட தமிழ்ச்சங்க உறுப்பினர் அன்பு தம்பி திரு வித்யாஜோதி அஜித் அவர்களை அழைக்கின்றேன். ஒரு சிற்றுரை வழங்க அவரை அன்புடன் அழைக்கின்றேன். தம்பி வாருங்கள்.
பொதுவாகவே சுதேகண்ணன் அவர்களை முதல் முதலில் முகநூல் மூலமாகத்தான் பழக்கம். பிறகு அவர் என்னுடைய அகநூலில் இடம் பிடித்தார். தன்னுடைய வரிகளின் மூலமாக, கவிதை வரிகளின் மூலமாக வாழ்க்கையில் இருக்கிற வரிகளை வரிகளாக வடித்து கொடுப்பதில் அவர் சால சிறந்தவராக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல்வேறு விதமான சோகங்களை, துயரங்களை பார்க்கிறோம். அந்த சோகங்களை, துயரங்களை எல்லாம் வரிகளாக வடித்து தருவதிலே அவர் மிக அற்புதமான மனிதராக இருக்கிறார். பொதுவாகவே ஒரு எழுத்தாளர் என்றால் ஏழையாகத்தான் இருப்பார், ஒரு பத்திரிகையாளர் என்றால் பட்டினி கிடப்பார் என்றுதான் நம்முடைய பார்வை. அது பெரும்பாலான இடங்களில் அப்படித்தான் நடக்கிறது. நான் அவர் எப்படி அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார் என்ற வகையிலே என்னால் சரியாக சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் நோட் பண்ணி வைத்ததெல்லாம் இப்பொழுது என்ன மொபைல் அணைஞ்சிட்டு. ஒரு இடத்துல அவர் சொல்கிறார், என் புத்தகம் என்ன செய்யும்? யாரோ ஒரு ஆள் கேட்கிறார், உன் புத்தகம் என்ன செய்யும்? என் புத்தகம் யுத்தம் செய்யும். என் நூல் 1000 இந்திரஜித் வில். உன்னுடைய புத்தகம் என்ன செய்யும்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய புத்தகம் யுத்தம் செய்யும், என்னுடைய நூல் 1000 இந்திரஜித் வில். அப்படி அந்த புத்தகத்தினுடைய தன்னுடைய புத்தகம் இந்த சமுதாயத்தில், இந்த சமூகத்தில் என்ன செய்யும் என்பதை மிக தெள்ள தெளிவாக சொல்கிறார். இன்னொரு இடத்திலே அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அவருடைய காதல் கவிதைகளாக இருந்தாலும் இந்த காதல் கவிதைகளுக்குள்ளே பல வரலாற்று சம்பவங்களை அவர் உள்ளே கொண்டு வருகிறார். ஒரு மகாபாரத கதையை அல்லது ராமாயண கதையெல்லாம் மிக எளிதான முறையில் அவர் கொண்டு வருகிறார். என்ன கொண்டு வர்றாருன்னா, ஒரு இடத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த என்னது ராமாயணத்தில் அந்த ராமன் வந்து அந்த வானரப்படையை கூட்டி கொண்டு அங்கே இலங்கையிலே சென்று அந்த சீதாவை மீட்டு கொண்டு வருகிற சம்பவத்தை அவர் சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்கிறார் என்றால், குரங்கு படையை கூட்டி இலங்கை சென்று அங்கே விலங்கை மீட்டு சீதாவை கொண்டு வருகிறேன் என்று அந்த சம்பவத்திலே இலங்கை, விலங்கை, குரங்கை என்று பல இடங்களில் அப்படி அந்த வார்த்தைகளினுடைய வார்த்தை விளையாட்டை செய்கிறார். இன்னொரு இடத்திலே சொல்கிறார், தன் இரு உயிர்களோடு சீதா தேகம் காடு புகுந்தது. காட்டுக்கு போறாங்க சீதை. என்ன காரணம்னா, சலவை தொழிலாளி ஒருவருடைய சந்தேகம், சீத்தை தேகம். பிறகு இன்னொரு இடத்துல இதை முடிக்கின்ற பொழுது, ஏன்னா அந்த வரி அப்படியே சொன்னாதான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த வரி எங்கெங்கே இருக்குன்னு உள்ளது எனக்கு வந்து கரெக்டாக தெரியல. இன்னொரு இடத்துல வந்து அந்த முருகனை பற்றி சொல்லுகின்ற பொழுது, மலைக்கு வருவாளாம் வள்ளி, நீ ஒன்றும் சொல்லாதே வா, இல்லாவிட்டால் ரத்தம் வர சதையை நுள்ளி. வள்ளின்னு முடிச்சிட்டு பிறகு அந்த இடத்துல என்ன வந்து சொல்லி முடிக்கிறாருன்னா நுள்ளி. நம்ம பொதுவா தமிழில் சொல்லுகின்ற பொழுது கிள்ளி என்று சொல்லி விடலாம். ஆனால் வள்ளி என்று சொல்கின்ற அந்த பதத்தோடு நாம் நுள்ளி என்று சொல்லுகின்ற பொழுது அந்த அந்த இது வந்து என்னது, நிறைய இடத்துல வழக்கமான தமிழில் பயன்படுத்துகிற பல வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். மகாபாரதத்தை சொல்லுகின்ற பொழுது, ஒரு மகாபாரதம் போர் எப்படி நடந்தது என்பதை சொல்லுகின்ற பொழுது, பொதுவாகவே நாம் கல்யாணம் செய்கின்ற பொழுது நாள், நேரம், இடம் இவையெல்லாம் செய்து நாம் வந்து மகாபாரத பொதுவாக நாம் திருமண விஷயங்களை செய்வோம். ஆனால் இவர் வந்து அந்த மகாபாரத போர் கூட நாள், தினம், இடம் இவையெல்லாம் குறித்து வைத்து அந்த மகாபாரத போரை 18 நாட்கள் நடத்தியதாக அவர் அந்த கவிதையிலே சொல்கிறார். எங்கோ இருக்கின்ற சம்பவங்களை எல்லாம் அந்த சாதாரண கவிதை வரிகளில் கூட இன்னொரு இடத்திலே சொல்கிறார். தெருவிலே பொம்மை, தெருவிலே பொம்மை, கோவிலிலே சிற்பம் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார். 8 குணத்தில் லட்டு மாதிரி, 8 குணத்தில் லட்டு மாதிரின்னு அந்த 8 பின்ன எங்க கொண்டு போறாருன்னா, 8 பெண்களை திருமணம் செய்து சிந்தாமணியினுடைய நாயகன் சீவகன் இருந்தான். என்னுடைய ஜீவன் எடுக்க இவ ஒருத்தி போதும். சீவகன் இங்க ஜீவன், என்னுடைய நம்ம எனக்கு ஜீவன் எடுக்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி பல வரிகளிலே தன்னுடைய வார்த்தை விளையாட்டுகள், பல்வேறு சம்பவங்களில் தன்னுடைய வரலாற்று சம்பவங்களையும் பல்வேறு இடங்களிலே பல்வேறு விஷயங்களை தன்னுடைய வரிகளின் மூலமாக வடித்து தந்திருக்கிறார். வெறுமனே மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது அது ஒரு கவிதை புத்தகமாக தென்பட்டாலும் கூட அந்த புத்தகத்துள்ளே பல்வேறு வரலாற்று சம்பவங்களை, பல்வேறு இதிகாசங்களை அந்த புத்தகத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய இந்த எழுத்து பணி என்பது இன்னும் மிக நெடிய பயணமாக இருக்க வேண்டும். அவரே சொல்வது போது மாதிரி எழுத்து என்பது பாரதி சொல்வது மாதிரி எனக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு ஓயாது உழைத்தல் என்று பாரதியின் வரிகளை மாதிரி இவர் எழுத்து என்பது மிகவும் எழுச்சி பெறக்கூடிய வார்த்தைகளை கொண்டது. அந்த எழுத்து பணி இன்னும் மிக நீண்ட நெடிய பயணமாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தம்பி அஜித் அவர்கள் மிக சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தினார். அவருக்கு அந்த மிஸ் ஆகாமல் இருந்தால் இன்னும் சிறந்த வரிகளை அவர் இங்கு படைத்திருப்பார்.